This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் நான்காவது டாப்பிக்கான தேவை புத்திசாலித்தனம் கடின உழைப்பல்ல அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டாபிக் கீழே பூஜ்ஜியத்திலிருந்து பெரும்புள்ளி அப்படிங்கிற டாபிக் கீழே நகல் எடுப்பதன் மூலம் நேரத்தையும் பணத்தையும் பன்மடங்காக்கும் கொள்கை வேலை செய்யுமா? இந்த கேள்விக்கு விடையளிக்க நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கிளை உரிம முறை என்ன நேர்ந்தது என்பதை பார்ப்பதுதான். ரே கிராக் தன்னுடைய செயல்பாடுகளை நகலெடுக்க ஆரம்பித்த போது பெரும்பாலான மக்கள் கிளை உரிம முறையை ஒரு மோசடி என்றே கருதினார்கள். அமெரிக்க காங்கிரஸ் அதனை சட்டத்திற்கு புறம்பானதாகவும் அறிவிக்கவும் முயற்சி செய்தது. இன்று கிளை உரிம முறையை குறித்த கண்ணோட்டம் நூற்றி எண்பது டிகிரி திரும்பியுள்ளது. வல்லுநர்களின் கணிப்புப்படி இன்று அமெரிக்காவில் முப்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து அறுபது சதவீதம் வரையிலான பொருட்களும் சேவைகளும் கிளை உரிம முறையில் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. உலகெங்கிலும் உள்ள முதலீட்டாளர்கள் இதனை நன்றாக புரிந்து கொண்டு இது ஒரு நிரூபிக்கப்பட்ட அமைப்பின் உரிமத்தை பெற்று காப்பியடிப்ப லட்சக்கணக்கான டாலர்களை கொட்டி கொடுத்து வருகின்றார்கள் என்பது உண்மை. கிளை உரிம முறையின் அபார வெற்றிக்காக ஒரு சிறப்பு பின்னணி காப்பியடித்தல் மூலம் நகலெடுத்தல் என்னும் கொள்கையே. ஆனால் கிளை உரிம முறையில் உள்ள ஒரு பிரச்சனை என்னவென்றால் ஒரு கிளையை தொடங்குவதற்கு பெரும் பணம் தேவைப்படுகின்றது. இதுதான் இன்றைய யதார்த்தம். ஒரு மெக்டொனால்ட்ஸ் துரித உணவகத்தின் கிளை உரிமத்தை பெற தேவைப்படும் ஒரு மில்லியன் டாலர் பணம் வெகு சிலரிடமே உள்ளது. அது மட்டுமல்ல, நீங்கள் உண்மையிலேயே கிளை உரிம அமைப்பில் செல்வந்தராக வேண்டுமானால் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளை வாங்கி அவற்றை நிர்வகிக்க வேண்டும் என்பதே உண்மை. மாற்று கிளை உரிம முறை ஒப்பந்தத்தை காப்பியடிக்கும் முறை. இதுக்கு கீழே எல்லோராலும் துவங்கப்படக்கூடிய தொடக்க செலவு வெறும் ஐநூறு டாலர்கள் அல்லது அதற்கும் குறைவாகவே தேவைப்படும் கிளை உரிம முறை திட்டமாகும் ஒன்று இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இதை இந்த மாற்று கிளை உரிம முறை மனிதர்களுக்கு தெரிந்த பன்மடங்காக்கும் வளர்ச்சியின் மிகவும் சக்தி வாய்ந்த வடிவத்தின் கூட்டு வட்டி முறை மூலம் பல்கி பெருகும் வளர்ச்சியின் பலன்களை பயன்படுத்தி கொள்கின்றது என்றும் வைத்துக் கொள்வோம். உங்கள் கைகளில் தவழ்வது செல்வத்தை உருவாக்கும் ஒரு ஒப்பந் ஒப்பற்ற காப்பியடித்தல் அமைப்பு இல்லையா? வரலாற்றில் பெரும் பணக்காரர்களின் செல்வத்தை உருவாக்கும் திட்டத்தை ஒரு சராசரி மனிதரும் காப்பியடிப்பதற்கு இன்று ஒரு வழி இருக்கின்றது. ஓர் ஆயிரம் முறை செய்யும் வேலைக்கு ஒரு முறை பணம் பெறுவதை விட ஒரு முறை செய்யும் வேலைக்கு ஓராயிரம் முறை உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கு இன்று ஒரு வழி உள்ளது. இனி வரும் பக்கங்களில் பன்மடங்கு வளர்ச்சியை பற்றி அதிகமாக கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள். இவ்வளர்ச்சி உங்களையும் என்னையும் போன்ற சராசரி மக்களும் காப்பியடிக்கக்கூடிய செல்வத்தை உருவாக்குவதற்கான நிரூபிக்கப்பட்ட ஒரு திட்டம். மேலும் பன்மடங்கு வளர்ச்சியும் கிளை உரிம கொள்கையும் இணைந்து இன்றுள்ள மற்ற எந்த வருவாய் ஈட்டும் அமைப்பையும் விட அதிகமாக தனிப்பட்ட செல்வத்தை குறைந்த நேரத்தில் உருவாக்கும் சக்தியை எவ்வாறு உங்களுக்கு கொடுக்கும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ஓகே நண்பர்களே, இதோட நாலாவது டாபிக் முடிஞ்சது. அஞ்சாவது டாபிக் வந்து பன்மடங்கு வளர்ச்சி அப்படிங்கிற டாபிக் கீழே பெருஞ்செல்வம் உருவாக்க சூத்திரம் அப்படிங்கிற டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.